அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டான கருணைக்கிழங்கு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சோண்டு புளி உப்பு ரெண்டத்தையும் போட்டு அதில் கருணைக்கிழங்கை ஆட் பண்ணி அதை வந்து நம்ம வேக வைக்கணும். இது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, கருணைக்கிழங்கை சில பேருக்கு சாப்பிடும் போது நாக்கு அரிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம அந்த புளியும் உப்பும் ஆட் பண்ணுறோம். இதை நான் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு பிறகு ஒரு பவுலில் கொஞ்சோண்டு புளியை வந்து தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. இது அந்த குழம்புக்கு தேவையானது. அதுக்கு பிறகு இறால் வத்தல்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊர் சைட்லலாம் இது வந்து செனக்குண்ணின்னு சொல்லுவாங்க. அதை நான் கொஞ்சோண்டு எடுத்துருக்கிறேன். இது ரொம்பவே வாசனையாக இருக்கும் ஆனத்துக்கு. சின்ன வெங்காயம் ஒரு பத்து அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சு அளவுக்கு நான் அதை இடித்து வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இலையை ஒரு கொத்து எடுத்தால் போதும். அதுக்கு பிறகு நம்ம கருணைக்கிழங்க வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம வந்து சூடு ஆறினோன்னே அதை இந்த மாதிரி இந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் உரித்து வச்சுக்கோங்க. அப்புறம் நான் ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு டூ டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த அந்த பூண்டையும் இதில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுங்க. ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு டூ டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த மசாலாவெலாம் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த ரெண்டு பச்சை மிளகா, வெட்டி வச்சுருந்த ஒரு தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை இலையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு மிளகு ஜீரகம் நாங்கள் வீட்டில் சேர்த்து ஒன்றாவே அரைச்சி வச்சுருப்போம். அதை ரெண்டு டீஸ்பூன் அதில் ஆட் பண்ணியிருக்கேன்.
அதுக்கு பிறகு நம்ம அந்த புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
அதுக்கு பிறகு ஆனதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த கருணைக்கிழங்கை குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு பிறகு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆனை நல்லா கொதித்து வரும். அதுக்கு பிறகு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு அதை மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் அந்த கருணைக்கிழங்கு சீக்கிரம் வேகும்.
அப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கருணைக்கிழங்கு நல்லா கொஞ்சம் வெந்திருக்கும். அந்த ஆணமும் நல்லா கொஞ்சம் திக்காகி வந்திருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு அரை மூடி தேங்காவை அரைச்சி இதில் நான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு ஆனால் நல்லா சூப்பராகவே வந்திருக்கும். உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணாண்டா அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதில் ஒரு ஒன் கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிட்டு உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கு பிறகு ஒரு டூ மினிட்ஸ் அதை மூடி கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இவ்வளோ தான் நம்மளோட கருணைக்கிழங்கு குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கருணைக்கிழங்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நிறைய மருத்துவ குணம் இதில் அதிகமாக இருக்குது. குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுத்து பழக்குங்க. இன்ஷால்லா வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.